அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் நடக்க இருப்பதை முன்கூட்டியே சொல்ல வரும் குலதெய்வம், குலதெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைப்பதால் ஆவணி மாதம் முடிவதற்குள் இவை அனைத்தும் ஒவ்வொன்றாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ஆவணி மாதத்தில் குலதெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் அடுத்தடுத்து உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவில் சிக்கல் சிரமம் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களை தவிடுபடியாக்குவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, புதன் பெயர்ச்சி, செவ்வாய் பெயர்ச்சி என கிரகநிலைகளில் மாற்றுதல் ஏற்படும் போது சூரியன் ஆட்சி பலம், புதன் உச்ச பலம் என பல மாறுதல் ஏற்படக்கூடிய இந்த தருணம் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல அதிரடியான மாற்றங்களை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்தி கொண்டால் மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எளிதில் கைகூடக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவாக இந்த தருணத்தில் புதிய முயற்சி எதுவாக இருந்தாலும் அதில் எளிதில் வெற்றி கிட்டுங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பல மடங்கு வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ள முடியும். திடீரென ஏற்படக்கூடிய மாறுதல் மகர ராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் பல மடங்கு நன்மை நிறைந்தவையாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. திடீரென கிடைக்கும் மாறுதல் முன்னேற்றத்திற்கான மிக சிறப்பான வழியை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறது. கடன் சார்ந்த நெருக்கடிகள், சுமைகள் மிகப்பெரிய அளவில் குறைவதோடு நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. வளர்ச்சிக்கான பாதையில் மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் பல சந்தர்ப்பங்கள் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. சூரியன் அஷ்டமாதிபதியாக அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது பல காரியங்களில் உறுதியாகவே வெற்றி வாய்ப்பை பெற்றுத்தரும். அலைச்சல் அதிகரித்தாலும் கூட சுப விரயமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கிறது. புதன் ஒன்பதில் உச்சம் பெறுவதால் லாபம் நிறைவாக கிடைக்கும். புதிய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பல வெற்றிகரமான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மகர ராசிக்காரர்களுக்கு நிறைவாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. கவலைகள் அனைத்தும், டென்ஷன்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் விலகி மகிழ்ச்சி நிறைவாக பிறக்கக்கூடிய முதன்மையான யோகம் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது எதை எந்த நேரத்தில் எப்படி செய்ய வேண்டுமோ அதை அந்த நேரத்தில் அப்படி கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் குலதெய்வத்தின் அருளால் இந்த ஆவணி மாதத்தில் கிடைக்கப் போகிறது. நடக்க இருப்பத பல விஷயங்களில் முன்கூட்டியே உங்களுக்கு உணர்த்துவதற்கான முதன்மையான யோகத்தை குலதெய்வம் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் பல்வேறு வகையான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வேலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது.
இப்படி பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த ஆவணி மாதத்தில் நிறைவாக அமைந்திருந்தாலும் கூட சற்று சாதகமற்ற நிகழ்வுகளாக எவையெல்லாம் அமைந்திருக்கின்றன என்று பார்க்கும்போது பொதுவாகவே இந்த ஆவணி மாதத்தில் எதிர்பாராத குழப்பம் சற்று கூடுதலாக அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எதிர்பாராத வீண் விரயங்களை அதிகமாக சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படலாம். அலைச்சல் அதிகரித்தாலும் அதன் மூலம் கிடைக்கக்கூடிய ஆதாயம் குறைவாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அது மட்டுமல்லாது பயணங்கள் அதிகரிப்பதற்கான சூழலும் உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உள்ளது. எனவே இது போன்ற விஷயங்களில் ஆவணி மாதத்தில் விழிப்புணர்வுடன் இருந்தால் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல நெருக்கடிகளை உறுதியாகவே தவிடுபடியாக்கி முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிச்சயமாக நன்மையும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. இந்த தருணத்தில் ரூண ரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானத்தில் குரு பகவான் வலம் வருவதால் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்பட்டாலும் உறுதியாகவே அவை கட்டுக்குள் இருக்கும். இந்த தருணத்தில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மறைமுகமாக இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் உள்ளிட்டவற்றை தவிர்க்க முடியும். வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்குங்க. மனதை தொடர்ந்து பல விஷயங்களில் கடினமாக பயன்படுத்தி வந்த சூழலில் மனதிற்கு மனநிறைவும் உற்சாகமும் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல்நலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வியக்கத்தக்க வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வரன் கிடைப்பதோடு மன நிம்மதியுடன் இல்வாழ்க்கையை பகிரக்கூடிய சந்தர்ப்பம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. மனதில் தெளிவு பிறப்பதோடு விவாக முயற்சிகள் தடையில்லாமல் வெற்றிகரமாக அமையும். குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி மிக சிறப்பான முன்னேற்றத்தை குரு ஏற்படுத்தி கொடுக்கிறார். இதைவிட ராசியிநாதர் திருக்கணிதத்தின்படி சகோஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றில் வலம் வருகிறார். எனவே முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாகவே இந்த தருணத்தில் உண்டு. அலுவலக பிரச்சனைகள் உள்ளிட்டவை தவிடுபடியாகும். இந்த தருணத்தில் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தொட்ட காரியம் தூள் பறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் உத்தியோகம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சியை ராசியின் நாதராக இருக்கக்கூடிய சனி மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பணி நிரந்தரமாவதற்கான யோகம் மற்றும் பணி ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகை, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்றவை சனியின் அமைப்பால் நிச்சயமாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகும். குலதெய்வத்தின் அருள், குலதெய்வத்தினுடைய வழிகாட்டுதல் முன்கூட்டியே உங்களுடைய வாழ்வில் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, குடும்ப ரீதியாக ஏற்படக்கூடிய பல நல்ல மாறுதல்களை உணர்த்த போகிறது. எனவே அவற்றை உணர்ந்து கொண்டாலே போதும், மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் மகர ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழிலை விரிவுபடுத்துதல், விற்பனையை அதிகப்படுத்துதல் போன்றவை உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமாக கைகூடுகிறது.
ராகுவை போல் கொடுப்பார் இல்லை என்று சொல்லிவிடலாம். அப்படிப்பட்டவர் தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் தனரீதியாக நல்ல வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாக கிடைக்கும். ஆனால் அஷ்டமத்தில் கேது இருக்கிறார். கேது அஷ்டமத்தில் இருப்பது மிகவும் சாதகமற்ற அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம், குழப்பம் மேலோங்கும். ஆனால் அதே வேளையில் அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிகவும் சாதகமான ஒரு அமைப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் பார்க்கப்படுகிறது. பொதுவாக அஷ்டமத்தில் எந்த ஒரு கிரகமும் இருப்பது சாதகமற்ற அமைப்பு என்று சொல்லப்பட்டாலும் கூட அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் பெரிய அளவிலான நெருக்கடிகள் நிச்சயமாக தவிர்க்கப்படும். அலைச்சல் அதிகரித்தாலும் சிரமம் அதிகரித்தாலும் காரிய வெற்றி உறுதியாக கிடைக்கும் தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் 9 மற்றும் 10 ஆகிய இடங்களில் வலம் வரப் போகிறார். ராசியின் உச்ச அதிபதி 10ஆம் இடத்தை நோக்கி நகர்வது இந்த தருணத்தில் விளையாட்டுத்துறை, விவசாயத்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட பல துறைகளில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். குறிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல மடங்கு வளர்ச்சியும் முன்னேற்றமும் லாபமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே திட்டவட்டமாக இந்த தருணத்தில் மிக சிறப்பான மாறுதலை சந்திக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. எனவே சரியாக இந்த தருணத்தை நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக 6, 7, 8 ஆகிய இடங்களில் சுக்கிரன் வலம் வரப்போகிறார். பெரும்பாலும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும் 7இல் வலம் வருவதால் போட்டிகள், பொறாமைகள் உரித்தான கலைத்துறை, அரசியல் துறையில் நிறைந்த போட்டிகள் இருந்தாலும் உங்களுடைய வளர்ச்சியை உறுதி செய்கிறாருங்க. புதிய திட்டங்களை அடுத்தடுத்து செயல்படுத்துவதோடு குலதெய்வத்தின் அருள் நிறைவாக கிடைப்பதால் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக உணர்ந்து செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் மகர ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமாக கைகூடுகிறது. எனவே சிறந்த வளர்ச்சி உறுதியாகவே மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. வித்யாகாரகரான புதனை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக 7, 8, 9 ஆகிய இடங்களில் வலம் வரப்போகிறார். 9இல் உச்சம் பெறப்போகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இந்த மாதத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு கல்வி சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மகர ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களில் மாறி மாறி சஞ்சரிப்பதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. எனவே மகர ராசிக்காரர்கள் சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுங்கள். சந்திரன் குறிப்பாக அஷ்டமத்தில் இருக்கும் போது கவனத்துடன் இருப்பது நல்லது. மற்ற தருணங்களில் மிக சிறப்பான முன்னேற்றத்தையும் வளர்ச்சி வாய்ப்பையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பதில் சந்தேகமே இல்லை. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே மகர ராசிக்காரர்கள் இந்த வேளையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். குலதெய்வ வழிபாடு என்பது தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது நடக்க இருப்பதை முன்கூட்டியே உணர்ந்து மகர ராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்க்கையை மிக சிறப்பானதாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல யோகம் நிச்சயமாக நிறைவாக கிடைக்கும்.